அம்மா வீட்டுல சும்மா தானே இருக்க, எல்லாரும் கூறுகின்ற வார்த்தையை இப்போது குழந்தைகளும் கூட சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நீ சும்மா தானமா இருக்க, இதை செஞ்சு கொடுத்துருமா. எல்லாரும் சொல்றது போல ஒரு நாள் சும்மா இருந்தா என்னன்னு தான் தோணுச்சு. வீட்டில் உள்ள அனைவரும் கிளம்பிட்டாங்க. அவரவருக்கு தேவையான உணவுகளை சமைத்து கொடுத்து விட்டேன். இன்றைக்கு சும்மா இருப்போம், என்னதான் ஆக போகுதுன்னு பார்ப்போம் என்று இருந்தேன். மாலை கணவரும் பசங்களும் வீட்டுக்கு திரும்பினார்கள். அம்மா பசிக்குதுமா, ஏதாவது எடுத்துட்டு வாமா, எனக்கு தலைவலிக்குதுடி, ஒரு காஃபி போட்டு தாடி என்று சொல்லிக்கொண்டே உள்ள நுழைந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. வாசல் முழுவதும் குப்பையால் நிறைந்திருக்கின்றது. வீட்டின் உள்ளே சென்றால் காலையில் செல்லும் போது இறைத்த பொருட்கள் எல்லாம் அனைத்துமே கீழே இருக்கின்றன. காலையில் துடைத்த ஈரமான துண்டுகள் அனைத்தும் நாற்காலியில் கூலமாக இருக்கின்றன. ஷூ பாலிஷ் செய்யும் டப்பா திறந்தே இருக்கு. தலைக்கு தடவும் ஜெல்லும் ஓபன் பண்ணி இருக்கு. பசங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர்கள் புத்தகங்கள் ஆங்காங்கே இருக்கின்றன. விளையாட்டு பொருட்கள் இறைந்து கிடக்கின்றன. சீருடைகள் தோய்க்காமல் அப்படியே போடப்பட்ட இடத்தில் இருக்கின்றன. இவ எங்கதான் போனான்னு சமையல் அறைக்குள் சென்று பார்த்தால் பாத்திரங்கள் கழுவாமல் நாற்றம் அடித்துக் கொண்டிருக்கின்றன. எங்கதான் போனாலோ, உடம்பு சரியில்லையோ, ரூமுக்கு சென்றால் இரவு உபயோகப்படுத்திய தலையணை போர்வை எல்லாம் மடித்து வைக்காமல் இறைந்து கிடக்கின்றன. சரி, பாத்ரூமில் இருப்பார் என்று கதவை தட்டி பார்க்கலாம். திறந்தால் காலையில் போடப்பட்ட சோப்பு டப்பா முழுவதும் தண்ணீரில் மூழ்கி கரைந்து போய் தரை முழுவதும் கொழ கொழன்னு ஆகிடுச்சு. அழுக்கு துணிகள் அசிங்கமாக தொங்கிக் கொண்டிருந்தன. ஒன்றும் புரியாமல் பதற்றத்துடன் மாடியில் உள்ள அறைக்கு சென்றார்கள். கையில் ஒரு நாவல் புத்தகம் ஒன்றுடன் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு தேநீர் அருந்து கொண்டிருந்தாள். என்னடி ஆச்சு உனக்கு, வீடு ஏன் இப்படி இருக்கு? அம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு? பதட்டமான கேள்விகள். நீங்கெல்லாம் சொல்லிட்டு தான் போனீங்க, வீட்டுல சும்மா தானே இருக்குன்னு, அதான் சும்மா இருக்கலான்னு. கணவர் தன்னுடைய தவறை உணர்ந்தார். இந்த வார்த்தை சொல்வது தவறென்று. அது எதுவும் செய்யவில்லை என்றால் வீடு வீடாகவே இருக்காது. அவ எதுவும் செய்யவில்லை என்றால் வீடு வீடாக இருக்காது. என்னை மன்னித்து விடு என்று கூறினார். பிள்ளைகள் தம் தவறை உணர்ந்து, அம்மா மன்னிச்சிடுமா, இனி அப்படி சொல்ல மாட்டேன், நீ இல்லைன்னா வீடு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நான் சொல்வதால் என் பசங்களும் இந்த வார்த்தையை அவ அவகிட்ட சொல்லி கஷ்டப்படுத்துறாங்கன்னு அவளுக்கு புரிஞ்சுது. இனி எப்போதும் தன் மனைவியை பிள்ளைகளிடமோ வெளி ஆட்களிடமும் தாழ்த்தி பேச மாட்டேன் என்று மனதிற்குள் ஒரு முடிவெடுத்தார். நீ இங்கேயே இரு, நான் உனக்கு போய் காஃபி எடுத்துட்டு வரேன் என்று கணவர் கிளம்பினார். பசங்களும் நாங்களும் உனக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரோமா, நீங்க வெயிட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், எல்லோரும் போய் டிவி பாருங்க, நான் பத்து நிமிடத்தில் உங்களுக்கு கேசரி செய்து தரேன், சாப்பிடுங்க என்றார். மனதில் சந்தோஷத்துடன் சமையல் அறைக்கு சென்றார். இதுதான் அம்மாவின் குணம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.